வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். நம்ம யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் மிக கடுமையான சரிவில் காணப்படுது. இந்த பெரும் சரிவுக்கான காரணம் என்ன, மேலும் சரிவுக்கான வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி எண்பதாக காணப்பட்டது. மேற்கொண்டு ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாயும் ஒரு கிலோவுக்கு ஐயாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் நூற்றி எழுபத்தைந்தாம், பத்து கிராம் ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. கடந்த இரண்டே நாட்களில் வெள்ளியோட விலையானது எட்டாயிரம் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி நாலு கேரட் தங்கத்தோட விலையும் இதுக்கு சற்றும் சலிக்காம ஒரே நாளில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழும் சவரனுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தாறு ரூபாய் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டே நாட்களில் மூன்றாயிரத்தி ஐம்பத்தாறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்தி அறுநூறாம், கால் பவுனோட விலை இருபத்தி ஐந்தாயிரத்தி இரநூறாம், சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் கிராமுக்கு நூத்தி தொண்ணூத்தி தொண்ணூறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்தி ஐநூத்தி இருபது ரூபாய் அப்படிங்கிற சரிவில் ஒரே நாளில் காணப்படவில்லை. இதன் காரணமாக ஒரு கிராம் பதினோராயிரத்தி ஐநூத்தி ஐம்பதாம், கால் பவுனோட விலை இருபத்தி மூன்றாயிரத்தி நூறாம், சவரன் விலை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி நானூறு ரூபாயாக காணப்படவில்லை. இதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டே நாட்களில் ரெண்டாயிரத்தி எட்நூறு ரூபாய் அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியில காணப்படுது. இது மேற்கொண்டு வரவிருக்கும் வாரத்தை பொறுத்தவரை நம்மளுக்கு தொண்ணூத்தி ரெண்டாயிரத்திலிருந்து குறைந்தபட்சமா எண்பத்தி ஆறாயிரம் எண்பத்தி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பு அமைஞ்சிருக்கு. அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபது பைசா அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. இது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது.